எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம வீடியோஸ் வந்து ராசி பலன்கள் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி குரு பகவானும் 5 கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல ராகு புதன் செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு புகழ் நிறைந்த ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைய தினம் பொது வாழ்க்கையில நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சமுதாய பணிகளை இன்னைக்கு நீங்க கெத்து காட்ட முடியும். அந்த மாதிரி சிறப்பான சூழ்நிலை இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதற்கான முயற்சிகள் நீங்க செய்யலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுங்க. இப்பொழுது புனித யாத்திரைகள், புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாக இன்னைக்கு காணப்படுவீங்க. புனித யாத்திரைகள்ல பயணங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்காக தேடி வருங்க. நீங்கள் ஆசைப்பட்ட உயர்கல்வியை படிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு நாள். மேலும் நீங்க ஏற்கனவே எழுதின தேர்வுகளை இப்போ நல்ல ரிசல்ட் கிடைத்து நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க குடும்பத்துல சில இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உடல் தொந்தரவுகள் எதுவுமே இருக்காதுங்க. ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு காரிய வெற்றிகளுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக அந்த ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளுங்க. நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றத்தை உங்க வியாபாரத்துல நீங்க இன்றைய தினம் காண முடியும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது ரொம்ப முக்கியம். எதிலும் வந்து பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து உங்களுக்கு ஆனந்தத்தை, அளப்பரிய நல்ல மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும்.
நிறைய புதுவிதமான ரிசர்ச் சம்பந்தமான ஆராய்ச்சி சம்பந்தமான சிந்தனைகளை மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களுடைய பலம் என்ன, உங்களுக்கு என்ன பலவீனம் இருக்கு, எல்லாத்தையுமே புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள்ல நீங்க மற்றவங்களை சார்ந்து இருக்கக்கூடாதுங்க. உங்க பணிகளை நீங்களே செய்து முடிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதன் மூலமாக என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நேர விரயத்தை வந்து தவிர்க்க முடியுங்க. மற்றவங்களை நம்பி சில ஒர்க்கை கொடுத்தாலும் அது உங்ககிட்ட திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அது செய்யாமல் மற்றவங்க வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வேலைகளை நீங்களே செய்து முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் பற்றின சின்ன சின்ன சில மனக்கவலைகள் உங்களுக்கு வந்து சேரலாம். வியாபாரம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வியாபாரத்துல சில பேருக்கு வந்து இடமாற்றம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரத்தை இடமாற்றுறது குறித்து யோசிப்பீங்க. நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல புகழ் கிடைக்கும் உங்களுக்கு. வியாபார ரீதியாக, அலுவலக பணிகள் ரீதியாக, உங்க குடும்ப ரீதியாக எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கான உயர் பதவியில் யாராக இருக்காங்க அப்படின்னா அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் வந்து ஹையர் அஃபீஷியல் சில பேர் சந்திக்கும் போது கொஞ்சம் பதற்றமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானம் வந்து மற்றும் தன்னம்பிக்கை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி விடுங்க. அதனால பதற்றமே அடைய தேவையில்லை. எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் நீங்க வந்து சகஜமாக பேசுவதற்கு பழகுவதற்கு நீங்க இன்றைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் அதன் மூலமாக இருக்குங்க. வியாபாரத்துல எப்படி முதலீடு வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஆரோக்கியமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால ஆரோக்கிய குறைபாடுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில எந்த துரித உணவுகளையும் இன்றைய தினம் தவிர்த்துறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் அழகு சாதன பொருட்களை வந்து நீங்க வாங்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு நிறைய வந்து தேவையில்லாத சில விரயமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அந்த மூலமாக உருவாக்கிவிடுங்க. அதனால இந்த காஸ்மெட்டிக் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு காதல் வாழ்க்கையை உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல பலன்களை அளித்து தர காத்திருக்குங்க. புதிதாக காதல் கணை உங்கள் மீது பாய தயாராக இருக்குங்க. சில ப்ரொபோசல் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் காதலின் அற்புதத்தை உணர்ந்து இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக காதல் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். அதற்காக நீங்கள் தைரியமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை அணுகுவது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்க வீட்டு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. நீங்க அமைதியாக குடும்ப வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. மற்றவங்க வெளியிருந்து பார்க்கும்போது உங்க குடும்பத்தை வந்து அப்படியே போற்றி வணங்கக்கூடிய வகையில் உங்க குடும்பம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு சூழல், கெத்தான சூழல் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு தைரியம் மனசுல இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த காரியங்களும் முடிக்க முடியாமல் போகவே போகாதுங்க. எல்லா காரியத்தையும் உங்களால் முடிக்க முடியும். ஸோ முடிக்க முடியாத எதுவுமே கிடையாதுங்கிற ஒரு நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையானவர் நல்ல ஒரு காதல் மனநிலையில இருப்பாருங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மீதான உங்களது மனக்குறந்த வாழ்க்கை துணையினோட அன்பு வந்து இன்னைக்கு அதிகரிக்கும். நல்ல ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உருவாகுங்க இல்லற வாழ்க்கையில. அந்த மாதிரி நல்ல தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கைன்றதை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த காதல் உணர்வு இன்னைக்கு நல்ல ஒரு உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. பொறுமையை கடைபிடிங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய புகழ் கிடைக்கும். கெத்தான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதுவிதமான நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ரிசர்ச் சம்பந்தமான நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே பார்த்த உடனே நம்ப மாட்டீங்க. ஆராய்ச்சி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். மேலும் புதுமையான சிந்தனைகளும் உங்களுக்கு நிறைய வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் அது அற்புதமான நன்மைகளை பெறுவதற்கு கொஞ்சம் நிதானத்தை பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நிதானம் இன்றைய தினம் பிரதான தேவையாக உங்களுக்கு அமையுதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் வந்து பதற்றம் அடைய வேண்டாம், நிதானத்தை செயல்படுங்கள். யாரெல்லாம் இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க பலம் என்ன பலவீனம் என்னங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுய ஒரு திறன் மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களை பத்தி நீங்களே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாள் நீங்க சொல்லலாம். நல்ல ஒரு புரிதல் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அலுவலக பணிகள்ல நீங்க மற்றவங்களை நம்பி எதுவுமே கொடுக்காதீங்க. இந்த வேலையில வந்து மற்றவங்களை நம்பி கொடுக்காம உங்களை நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உங்க வேலைகளை நீங்களே முடிச்சுக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. மற்றவங்களை எதிர்பார்க்காம இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய வீக்னஸ் எல்லாமே இப்போ இன்னைக்கு உங்களுக்கு புரியும். எனவே சிறந்த ஒரு நாளுங்க. நல்ல ஒரு சுய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரர் பற்றிய கவலைகள் இன்னைக்கு உங்க மனசுல சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாங்க. வியாபாரத்துல சில பேர் வந்து இடத்தை வந்து மாத்தணுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொள்வீங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான நல்ல கெத்தான புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, நல்லா கெத்தோட காணப்படுவீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.